அனைவருக்கும் வணக்கம். சிந்திக்க பழகு நிகழ்ச்சி மூலமாக மீண்டும் உங்களை சந்திக்கிறதுல மிக்க மகிழ்ச்சி. இன்று பிறந்தநாள் காணும் அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள். நம்ம பரமார்த்த குரு கதை பார்த்துட்டு இருக்கோம் இல்லையா, அதில் அடுத்தது என்ன நடந்ததுன்னு பாருங்களேன். வெளியூருக்கு போயிட்டு வந்து எல்லோரும் என்ன பண்ணாங்களாம், குருவும் சீடர்களும் உட்காந்து சாப்பிட்லான்னு முடிவு பண்ணாங்களாம். சரி, சாப்பிட்டுட்டு இருக்கும்போது சரி உப்பு எடுத்துகிட்டு வா அப்படின்னோடனே, சரி உப்பு தீர்ந்து போச்சு ஐயா அப்படின்னு சொன்னாங்களாம் மடையன். சரி மடையா, நீ போய் என்ன பண்ணுற, நீ பக்கத்தில் இருக்க கடையில் போய் உப்பு வாங்கிட்டு வா அப்படின்னு சொன்னாராம். சரின்னு மடையனை ஆற்று கடந்து போய் உப்பு வாங்குற கடைக்கு போனானாம். கடைக்காரர்கிட்ட 10 காசுக்கு உப்பு கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டாராம். அதுக்கு முன்னாடியே வந்து அந்த குரு சொன்னது ஞாபகத்துக்கு வந்துச்சாம். நீனு சுத்தமான உப்பு வாங்கிட்டு வரலன்னா உனக்கு சாப்பாடு கிடையாது அப்படின்னு சொல்லி பரமார்த்த குரு அனுப்பியிருக்காரு. உடனே அதை மடையனுக்கு நினப்பு வந்தோடனே அந்த கடைக்கார்ட்ட ஒரு 10 கேள்வி போல கேட்டானா. இந்த உப்பு வந்து நல்லா இருக்குமா, இந்த உப்பு வந்து கரிக்குமா, இந்த உப்பு வந்து சுத்தமான உப்பு தானா, மண்ணெல்லாம் இருக்காதே அப்படின்னு சொல்லி கேள்வி கேட்டோன்னே கடைக்காரருக்கு ஒரே கோவம் வந்துருச்சு. என்ன நீனு ஒரு 10 காசுக்கு உப்பாக வாங்கிட்டு இவ்வளோ கேள்வி கேட்குற அப்படின்னு சொல்லிட்டு கடைக்காரரும் போ போ போய் சுத்தமான உப்பா என்னன்னு போய் பார்த்து நீ வேணா கழுவி வேணா பாரு அப்படின்னு சொன்னாராம். மடையன் என்ன பண்ணானா, அந்த உப்பை எடுத்துகிட்டு வந்து நம்ம ஒரு இந்த கடைக்காரர் நம்மள்கிட்ட எரிச்சலாக பேசுகிறாரு, அதனால் இவர் நம்மள்கிட்ட கோவப்படுறாரா இல்லை உண்மையாலுமே சுத்தமாக இருக்குமான்னு கழுவி தான் பார்க்க சொன்னார், அதுமாரி கழுவி தான் பார்ப்போமான்னு சொல்லிட்டு அந்த பையோடையே என்ன பண்ணானா, ஆற்றுல பையை கரைச்சானான். கரைச்சோன்னே அதில் உப்பு இருந்தது எல்லாமே என்ன செஞ்சிருச்சு, கரைஞ்சி போயிடுச்சான். கரைஞ்சி போனோடனே சரி உப்பு வந்து அழுக்கெல்லாம் போனதுனால தான் நமக்கு உப்பு வெயிட் இல்லாமல் இருக்கு போல இருக்குது அப்படின்னு கொஞ்சம் தூரம் நடந்து போனோடனே அவங்க தங்கியிருந்த இடம் வந்து தான். மடையன் போய் அந்த குருக்கிட்ட வந்து காமிச்சானான். ஐயா இந்த பாருங்க உப்பு வாங்கிட்டு வந்திருக்கேன், இது ரொம்ப சுத்தமான உப்புன்னாங்க, அவர் சொன்ன மாதிரியே தண்ணியில் போட்டு கழுவியும் பார்த்துட்டு வந்துட்டேன் அப்படின்னோடனே, சரி உப்பு எங்கடா போச்சு அப்படின்னோடனே, நீங்கள் தான் சொன்னீங்களே சுத்தமான உப்பா என்னன்னு பார்த்து வாங்கணுன்னு, அதனால் நான் வரும்போதே ஆற்றுல தண்ணியில் கழுவி பார்த்துட்டு தான் எடுத்துகிட்டு வந்திருக்கேன் அப்படின்னு சொன்னோன்னே, அட பாவி, உப்பு வந்து தண்ணியில் கரையுமான்றது உனக்கு தெரியாதாடா, சாப்பாடுக்கு உப்பு போடாமல் சாப்பிட முடியுமாடா அப்படின்னு சொல்லி கேட்டோன்னே, அட கடவுளே தெரியாது குருவே, இந்த மாதிரியெல்லாம் கரைஞ்சி போகும்னு தெரியலையே எனக்கு, மன்னிச்சுக்கோங்க குருவே, வேறனா வேறு உப்பு வாங்கிட்டு வரேன் அப்படின்னோடனே, உன்னால் இன்னைக்கு சாப்பிட்றது கூட லேட் ஆயிடுச்சு போ, உன்னையெல்லாம் என்ன சொல்லி பாராட்டுறதுனே தெரியல, ரொம்ப ரொம்ப நல்ல வேலையெல்லாம் செய்கிறப்போ அப்படின்னு சொல்லி, சரி கொஞ்சம் நேரம் கழிச்சு சாப்பிடுவோம், போய் மடையா இன்னொரு தடவை உப்பு வாங்கும்போது கவனமாக வாங்கிட்டு வா அப்படின்னு சொல்லி அனுப்புனாங்களாம். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மேலும் இது மாதிரி கதைகளுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.